Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. கார்னராக அமைஞ்சிருக்குங்க. டபுள் சைடு தார் ரோடுங்க. வடக்கு மேற்கு ரெண்டு பக்கமும் தார் ரோடு. இடம் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பஞ்சாயத்து தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருக்கும். அது மாதிரி அருகில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குங்க. நம்ம இந்த தோட்டத்தில் வந்து அழகாக வீடு கட்டி குடியிருக்கணுன்னாலும் குடியிருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 வயலுங்க. இந்த வயல், அதுக்கு மேல் வயல், அடுத்த வயல், 3 வயல் அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். தார் ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடியிலேருந்து 600 அடி லென்த் வருங்க. ஏன்னா டபுள் சைடு ரோடுன்றதுனால ரெண்டு பேர் கூட வாங்கி இது நம்ம ஷேர் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 3 ஏக்கர் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் வாங்கி கூட இதை பிரிச்சுக்கணுன்னா பிரிச்சுக்கலாம். ஏன்னா தார் ரோடு பாயிண்ட்டு ரெண்டு பேருக்குமே கிடச்சிரும். அப்படி யாருக்காவது ஐடியா இருந்ததுனாலும் யோசனை பண்ணுங்கள். இது ஆப்போசிட்டில் உள்ள தோட்டம். இது மாதிரி நம்ம வந்து இதை வாழைத்தோப்பு ஆக்கிக்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சூப்பராக அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. அருமையான மண் வளங்க. இது வந்து மினி பஸ் போக்குவரத்து இந்த ரோட்டில் இருக்குங்க. பாருங்கள், மினி பஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் மினி பஸ் வசதி இருக்குது ஆல்ரெடி. பாருங்கள், பக்கத்தில் வீடு இருக்குது பார்த்தீங்களா? டபுள் சைடு ரோடு அருமையாக இருக்கும். பார்த்தோம்னாக்கா சூப்பராக இருக்கும் இடம். மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் சாயலில் இருக்குங்க. இந்த ஏரியா மண் ஃபுல்லாகவே செம்மண் சாயல், அருமையாக இருக்கும். தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி நீர் பாசன வசதி. காவிரி நீர் பாசன வசதியில் 3 ஏக்கர் 25 சென்ட்டுமே முழுவதும் நெல் பயிர் நாற்று நட்டு அழகாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னாக்கா யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அருமையாக இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. Karur to Trichy main road, குளித்தலைக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. குளித்தலையிலேருந்து எடுத்துட்டாலும் அதிகபட்சம் ஒரு 10 நிமிட தொலைவில் இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. அருமையாக இருக்கும். வீடுகள் உள்ள ஏரியாவில் இருக்கிறதுனால நம்ம வீடு கட்டி குடியேறலாம். இந்த தோட்டம் பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கும். நெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மகசூல் கொடுங்க இந்த ஏரியாவில், சூப்பராக இருக்குது. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவையும் நீங்கள் வந்து முழுமையாக பாருங்கள். அது மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள். ஏன்னா சில வீடியோக்கள் சோல்ட் அவுட் ஆகிருக்கும். சோல்ட் அவுட்னா சோல்ட் அவுட் கொடுத்துருப்போம், அந்த வீடியோ கேட்க வேண்டாம். மற்றபடி அவைலபிளாக உள்ளதை கேளுங்க.
அருமையான தோட்டங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பச்சை பசேல்னு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு ஏரியா. வீடியோ பாருங்கள். வீடியோவில் ஓரளவுக்கு உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்ப்போம். டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குங்க, கிரைத்துலேயே இருக்குங்க. பாருங்கள், இடம் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. அருமையான தோட்டம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிங்கிளாக வேணாலும் வாங்கி வச்சுக்கிட்டாலும் அருமையான இடமா இருக்கும். இல்லை ரெண்டு பேர் வாங்கிட்டு கூட கூட்டணியாக ஒரு ஏரியாவிலேருந்து வரீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேர் சேர்ந்து கூட இதை நம்ம வாங்கிக்கலாம். அருமையான தோட்டம் பாருங்கள். மற்றபடி தோட்டம் லேண்டு எதுனாலும் சரி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டு என்கிட்ட கால் பண்ணியிருந்தீங்கன்னா வீக்லி 1 or 2 days கால் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அருமையான இடம் நம்ம அமைச்சு தர முடியுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.